கள்ளக்குறிச்சி க.மாமனந்தலில் அமைந்துள்ள கருணை இல்லத்தில் உள்ள பிள்ளைகளுடன் தனது பிறந்தநாளை கேக் வெட்டி மாற்றுத்திறனாளி மனநலம் பாதித்த பிள்ளைகளுக்கு மாலை உணவு வழங்கி கொண்டாடிய சமூக சேவகி. கள்ளக்குறிச்சி அருகே உள்ள க.மாமனந்தல் கிராமத்தில் அமைந்துள்ள கருணை இல்லத்தில் க.அலம்பலம் கிராமத்தை சார்ந்த சமூக சேவகி சுதா பிரியா தனது சமூக ஆர்வலர்கள் மகேந்திரன், நவீன், சிவா, காரனூர் அஜித் மற்றும் அஜித் ஆகியோருடன் கருணை இல்லத்தில் உள்ள மனநலம் பாதித்த மாற்றுத்திறனாளி பிள்ளைகளுடன் கேக் வெட்டி அதனைத் தொடர்ந்து அனைவருக்கும் மாலை உணவாக சிக்கன் பிரியாணி வழங்கி கொண்டாடினார். இதில் மாற்றுத்திறனாளி பிள்ளைகள் சமூக சேவகி நீடூழி வாழ வேண்டி பிறந்தநாள் வாழ்த்து சொல்லி வாழ்த்தினார். இதில் சமூக ஆர்வலர்கள் மற்றும் மனநலம் பாதித்த பிள்ளைகள், மாற்றுத்திறனாளி பிள்ளைகள் ஆகியோர் உடனிருந்து வாழ்த்தினர்.
கள்ளக்குறிச்சி க.அலம்பலத்தில் இருக்கும் உயர்திரு கே. சுதா பிரியா மேடம் அவர்கள் சமூக சேவகி அவர்களுடைய பிறந்தநாளை இன்று முன்னிட்டு நமது கருணை இல்ல குழந்தைகளுக்கு இலவச உணவு வழங்கியுள்ளார்கள். அவர்களுக்கும் அவர்கள் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் நாம் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். குரு பிரம்மா வழங்கியவர்களுக்கும் கொடுத்தவர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். கருணை இல்ல குழந்தைகள் சார்பாகவும் நமது ஆசிரியர்கள் சார்பாகவும் நமது பள்ளியின் சார்பாகவும் நாங்கள் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். எல்லாரும் கவனிங்க. உயர்திரு கே. சுதா பிரியா மேடம் அவர்கள் சமூக சேவகி.